ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்பர்கள் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த சொரக்காய் கொடி காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் பூக்கள்லாம் நிறைய நிறைய உதிருது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது பூக்கள் உதிருதுன்னா அதுக்கு காரணங்கள் கண்டிப்பாக இருக்குது. அந்த காரணங்களும் அது வந்து நம்ம எப்படி தடுக்கலாம் அதையும் பார்ப்போம். அதாவது பூக்கள் பொறுத்த வரைக்கும் கொடி காய்கறிகளை பார்த்திங்கன்னா ஆண் பூக்கள் இருக்குது, பெண் பூக்கள் இருக்குது. ஆண் பூக்கள் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே வந்து மகரந்த சேர்க்கைக்கு தான் பயன்படும். அதுக்கப்புறம் அது வந்து ஆண் பூக்கள் தானாக முதிர்ந்து கீழே விழுந்துடும். பெண் பூக்கள் பார்த்திங்கன்னா சரியான மகரந்த சேர்க்கை அதுக்கு நடைபெறலைன்னா அது வந்து பிஞ்சாக மாறதுக்கு முன்னாடியே பூக்கள் வந்து கீழே வந்து முதிர்ந்துடும். அப்போ வந்து இதை வந்து நம்ம இந்த இயற்கை காரணங்களாலும் இது வந்து நடைபெறலாம். அப்படி இல்லைன்னா சில பூச்சி தாக்குதல் காரணமாக கூட பூக்களுக்கு வந்து கீழே வந்து உதிர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றும் சில ஊட்டச்சத்து பற்றாக்குறையினால கூட பூக்கள் முதிர்ந்து கீழே விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது இயற்கையான காரணங்கள் பார்த்திங்கன்னா இந்த வந்து மகரந்த சேர்க்கை நடைபெறலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட தோட்டத்தில் வந்து அதிகமாக வந்து தேனீக்கள், இந்த பட்டாம்பூச்சிகள் இது வந்து வர்ற மாதிரியான பூக்கள் வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து நடணும். அதாவது இந்த சாமந்தி, இந்த பூச்செடி வகையான அந்த கலர் கலரான அட்ராக்ஷனான பூக்கள்லாம் வந்து நம்ம நடும்போது அதுக்கு வந்து அந்த கலர் அட்ராக்ஷனாக நிறையா பட்டாம்பூச்சி, தேனீக்கள் அதில் இருக்கிற தேனியை சாப்பிட்றதுக்காக கண்டிப்பாக வந்து வரும். அப்போ வந்து வரும்போது நம்மளுக்கு தேவையான மகரந்த சேர்க்கை வந்து நடைபெறும். அப்படி நம்ம பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மேனுவலாக நம்ம வந்து ஆண் பூக்களை வந்து எடுத்து பெண் பூக்களை வந்து நம்ம பாலினேஷன் மகரந்த சேர்க்கையை வந்து மேனுவலாக பண்ணும்போது அது வந்து பூக்கள் வந்து உதிரதை வந்து தடுக்க முடியும். ஆண் பூக்கள் பார்த்திங்கன்னா அதோட தண்டு வந்து சிறிய மெலிதாக இருக்கும். அந்த தண்டு எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் வந்து பெண் பூக்கள் அடியில் பார்த்தீங்கன்னா அந்த காய் ஷேப்பில் இருக்கும் அடியில், அந்த பெண் பூக்களை வந்து நீங்கள் கையால் வந்து பாலினேஷன் பண்ணும்போது வந்து மகரந்த சேர்க்கை நடைபெறும். அது மூலிமா வந்து இயற்கையாக நம்ம தடுக்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த பூச்செடி வகையெல்லாம் நீங்கள் வந்து நிறையா சுற்றி வச்சிங்கன்னா அது மூலிமா வந்து நிறையா பூச்சி செடிகள், இந்த பட்டாம்பூச்சிகள்லாம் வரும். அது மூலிமா மகரந்த சேர்க்கை நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுமாரி நம்ம பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பூச்சி தாக்குதலான கூட இப்படி பூக்கள் வந்து உதிர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த ஃப்ரூட் ஃப்ளை சொல்லுவாங்க, அந்த பழகி, அதுக்கப்புறம் இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள், மற்ற பூச்சிகளால் கூட இந்த மாதிரி பூக்கள் வந்து உதிர்றதுக்கான காரணங்கள் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆர்கானிக் ஸ்ப்ரேன்றதுனால நம்ம வந்து இயற்கை விவசாயத்தில் வந்து ஆர்கானிக் மட்டும் தான் நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து நீங்கள் வேப்ப எண்ணெய், மற்ற இந்த பஞ்சகாவியா, இந்த 3G, இந்த நம்ம வந்து வேப்பங்கொட்டை கரைசல், இப்படி வந்து நம்ம வந்து அதோட பூச்சியோட தாக்குதல் பொறுத்து இல்லை ஃப்ளவரிங்கோட பூக்கள்லாம் உதிர்றதை பொறுத்து நம்ம வந்து அதுக்கேற்ற மருந்து வந்து நம்ம டெய்லியாக ஸ்ப்ரே பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு, அதாவது அதுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கலனா கூட பூக்கள்லாம் உதிர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த கால்சியம், இந்த போரான், இந்த மாதிரி சத்துக்கள் வந்து கம்மியாக இருக்கும்போது வந்து பூக்கள் உதிர்றதுக்கான காரணங்கள் இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எருக்கு இருக்குது. அதில் வந்து எருக்கு கரைசலில் வந்து போரான் நல்லா அதிக சத்து இருக்குது. அதனால் வந்து எருக்கு வந்து நம்ம வந்து நாட்டு கோமியத்தில் வந்து எருக்கு இலைகளை போட்டு நீங்கள் ஊற வைக்கலாம். ஊற வச்சு அது ஒரு வாரம் அப்படி ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த கரைசலை வந்து நீங்கள் வந்து செடிக்கு தெளிக்கலாம். செடிக்கு தெளிக்கும் போது நம்மளுக்கு வந்து டேரெக்டான போரான் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸ்ப்ரே பண்ணால் அது வந்து உடனே பிளான்ட் வந்து எடுத்துக்கும். அது மூலிமா நம்ம வந்து அந்த பூக்கள் உதிர்றதை வந்து நம்ம வந்து தடுக்க முடியும். அதுக்கு வந்து அப்படி பண்ணலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வந்து control பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்கிற ஆட்டு சாணம், இந்த மாதிரி வந்து நைட்ரஜன் இருக்கிற சத்துக்கள் இருக்கிற எருக்களை வந்து நம்ம வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. அதிகமாக கொடுக்கும்போது செடி வந்து நல்லா பச்சை பசேல்னு வரும். அதுக்கேற்ற தாக்குதலும் அதிகமாக வரும். நிறைய நைட்ரஜன் சத்து கிடைக்கும் போது செடியோட வளர்ச்சி வந்து பசுமையாக இருக்கும். ஆனால் அந்த பசுமை வந்து பூச்சி தாக்குதலுக்கான ஒரு வழிவகுக்கும். அதனால் வந்து நைட்ரஜன் சம்மந்தப்பட்ட உரங்களை வந்து பயன்படுத்தும் போது அதுக்கு தேவையான அளவு மட்டும் பயன்படுத்தணும். நம்ம வந்து நிறையா இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போய் நம்ம வந்து கொட்டினோன்னா அது வந்து செடியோட வளர்ச்சி அதிகமாகும். பட் அதில் காய்க்கிற காயோ இல்லை வந்து அதோட பூக்களோ இல்லை பூச்சி தாக்குதலுக்கான சேதத்தை வந்து அது ஏற்படுத்தும். அதனால் வந்து நைட்ரஜன் சம்மந்தப்பட்ட உரங்களை வந்து நம்ம வந்து நார்மலாக அது தேவைக்கேற்ப நம்ம வந்து கொடுக்கணும். அது போக நிறையா பூஞ்சான் தாக்குதல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம அந்த தேமோர் கரைசல் இப்படி வந்து நம்ம பயன்படுத்தும் போது அது வந்து சேதத்துலேருந்து நம்ம வந்து மீட்க முடியும். பூஞ்சானை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தேமோர் கரைசல் மற்றும் சாம்பலை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அது மூலிமா வந்து பூஞ்சை தாக்குதலேருந்து அந்த கொடி காய்களை வந்து நம்ம தடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பழைய சொல்லிட்டு ஃப்ரூட் ஃப்ளை இருக்கும். அது வந்து கொடி காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் நிறையா இருக்கும். அதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சிறந்த ஒரு முறை பார்த்திங்கன்னா இந்த நம்ம கருவாட்டு பொறி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு வாட்டர் can, 1 litre water can எடுத்து அதில் வந்து கருவாடு ஒரு 4-5 பீஸு அதில் போட்டு பாட்டிலோட 2 சைடும் பூச்சி போகிற அளவுக்கு ஹோல்ஸ் போட்டு நீங்கள் அந்த உள்ள கருவாடு 4-5 பீஸ் போட்டு தண்ணி ஊற்றி அந்த மேலே வந்து மூடி போட்டுடணும். மூடி போட்டு மூடிட்டு அந்த வாட்டர் கேனை வந்து ஒரு கயிற்றுல வந்து கட்டி அதை வந்து நீங்கள் உங்கள் கொடி காய்கறியில் எந்த ஹைட்டில் வந்து காய் காய்க்குதோ அந்த ஹைட்டில் வந்து நீங்கள் கட்டிட்டிங்கன்னா அந்த கருவாட்டு வாசனைக்கு அந்த பழ ஈக்கள் எல்லாமே வந்து அந்த பாட்டில் உள்ளே போய் அந்த கருவாடு ஸ்மெல்லுக்கு போயிட்டு அந்த கருவாட்டு பொரியில் வந்து நீங்கள் வந்து கருவாடு 4-5 பீஸ் போட்டுட்டு அது உள்ளே வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிடணும். அந்த கருவாடு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஊற்றுனீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த பூச்சிக்கெல்லாம் வந்து அந்த கருவாட்டு வாசனைக்கு போய் உள்ளே அந்த ஹோல்ஸ் வழியாக போய் உள்ளே வந்து அந்த தண்ணியில் வந்து விழுந்துடும். அது மூலிமா நம்ம control பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எல்லோ ட்ராப்ஸ் யூஸ் பண்ணலாம். அந்த பார்த்துருப்பீங்க எல்லோ ட்ராப்ஸ் நம்ம எல்லோ கலரில் மஞ்சள் கலரில் அந்த அட்டை இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஆயிலோ இல்லை கிரீஸு இல்லை ஏதாச்சும் ஆமணக்கு எண்ணெய் அது மாதிரி மற்ற இதை வந்து நீங்கள் அதில் வந்து ரெண்டு சைடும் அப்ளை பண்ணி அதை வந்து நீங்கள் அந்த செடி எந்த அளவுக்கு கொடி இருக்கோ அந்த கொடி ஹைட்டுக்கு நீங்கள் வந்து கட்டிட்டால் அந்த பறக்கும் விதமான பூச்சிகள் எல்லாமே அதில் போய்ட்டு ஒட்டிக்கும். அது மூலிமா control பண்ணலாம். இப்படி வந்து கொடி காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம பூக்களோட உதிர்வு வந்து இந்த காரணங்களால் தான் ஏற்படும். அதுக்கப்புறம் கொடி காய்கறியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தண்ணியை வந்து ரொம்ப தேங்குற மாதிரி வந்து பாய்ச்சக்கூடாது. அந்த வேரில் வந்து ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கு மட்டும் தான் நீங்கள் பாய்ச்சணும். ரொம்பவும் காய விடக்கூடாது, ரொம்பவும் தண்ணி தேங்கக்கூடாது. அதாவது வேரில் வந்து மண்ணில் வந்து ஈரப்பதம் இருக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி பாசனம் போதுமானதாக இருக்கும். மற்றபடி வந்து கொடி காய்கறியை பொறுத்த வரைக்கும் அது வளர்ந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 6-7 அடியில் நீங்கள் வந்து நுனியில் வந்து அந்த நுனியை வந்து கிள்ளி விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அதுக்கு நிறைய சைடு பிரான்ச் வந்து நிறைய காய் காய்க்கும். கொடி காய்கறியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆர்கானிக் முறையில் வந்து இயற்கை vivasayam பண்ணிங்கன்னா வீக்லி ஒரு மருந்து, உங்களோட பூச்சி தாக்குதலுக்கு ஏற்ற மாதிரி வீக்லி ஒரு மருந்து, ஒரு பயிர் வளர்ச்சிக்கான ஒரு சத்தும் நம்ம கொடுக்கணும். அதாவது எடுத்துக்காட்டாக வந்து பூச்சி தாக்குதல் கம்மியாக தான் இருக்குது பரவாயில்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா வீக்லி வந்து ஒரு மருந்து, ஒரு பஞ்சகவ்யாவோ ஒரு நீம் ஆயிலோ இல்லை ஒரு இஞ்சி பூண்டு கரைசலோ அதுமாரி வீக்லி ஒன்று கொடுங்க. அதுக்கப்புறம் வீக்லி ஒரு மலாட்டை புண்ணாக்கு கரைசலோ இல்லை வேப்ப புண்ணாக்கு கரைசலோ இல்லை மீன் அமிலமோ மண்ணுக்கு வந்து மண் வழியாக வந்து ஊட்டச்சத்து நம்ம கொடுக்கணும். பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் வந்து டெய்லி ஸ்ப்ரே பண்ணால் கூட பிரச்சனை இல்லை. இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மருந்து அடிக்கிறோம், இதுக்கு வந்து டெய்லியும் மருந்து அடித்தா கூட எந்த பிரச்சனையும் வராது. பூச்சி தாக்குதல் அதிகமாக இருந்தால் கண்டினியூவாக மருந்து அடிங்க. ஏன்னா நம்ம இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே வந்து நம்ம control பண்ணுறதுக்கு மட்டும்தான் நம்மளோட பண்ணால் control ஆகும். அது வந்ததுக்கப்புறம் பூச்சியோ இல்லை நோயோ வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணுறது வந்து அந்த அளவுக்கு வந்து control பண்ணுறது ரொம்ப கடினம். அதனால் இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் வருமுன் காப்போம் தான். நல்லா பூச்சி வரதுக்கு முன்னாடியே டெய்லியும் நீங்கள் ஒவ்வொரு மருந்து கொடுக்கலாம். வீக்லி ஒரு வாட்டி வந்து வேருக்கு தேவையான ஊட்டச்சத்து வந்து நம்ம வேர் மூலிமா கொடுக்கணும். வீக்லி ஒரு டைம். இப்படி பண்ணும்போது வந்து பயிர்களோட வளர்ச்சியும் நிறையா வந்து காய்க்கும் திறனும் அதிகமாகும். நீங்கள் வேறு ஒன்றும் இதில் வந்து எதுவும் கவலைப்பட வேண்டியதுக்கான எந்த ஒரு காரணமும் இல்லை. பூக்கள் உதிர்றதுக்கான காரணம் வந்து நம்ம சொல்லிட்டோம். வேறு எந்த ரீசன் தவிர வேறு எந்த ஒரு.